தவறியும் காதலில் இந்த ஆறு செய்துவிட வேண்டாம். காதல்ல முறிவு ஏற்படுறதுக்கு பெற்றோர்கள் மட்டும் ரீசன் இல்லைங்க. பல டைம்ல காதலர்களே அவங்களுக்குள்ள காதல் முறிவுக்கு காரணம் ஆக்கிடுறாங்க. சரியான புரிதல் இல்லாம இருக்கிறது, வேலையே கதி அப்படின்னு காலத்தை கடத்துறது, அதிகமா காதலை எதிர்பார்த்து தானாவே சோகமடைஞ்சிடுது அப்படின்னு நிறைய ரீசன்ஸ் இருக்கு. ஆனா சில டைம்ல தங்களுடைய காதல்ல பிரிவு ஏற்பட்டதுக்கு எது உண்மையான ரீசன் அப்படின்னு தெரியாமலே அந்த காதலர்கள் பிரிஞ்சு போயிடுறது தான் கொடுமையான விஷயங்க. கடைசி சந்திப்புல திட்டினது, கடைசியா ஏற்பட்ட சண்டை அப்படிலாம் தற்செயலா தான் நடக்குது. ஆனா அந்த கோபம் வெளிவர கருவா இருக்கிறது நீங்க நாள் பட செஞ்சிட்டு இருந்த வேறு சில தவறுகளா கூட இருக்கும். அந்த வகையில உங்களுடைய காதல் பிரிவுக்கு உங்களுக்கே தெரியாம நீங்க காரணமா அமைய வழிவகுக்கக்கூடிய சிலது பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அனுதாபம். மெய்க்காதல் உங்க மகிழ்ச்சியை இரட்டிப்பாக்கும், துன்பத்தை பாதியா குறைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துல நீங்க வருத்தம் கொண்டிருந்தா அவங்களாவே அதை தானா தெரிஞ்சு முன் வந்து அதை போக்குறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. சில பேர் எப்பவுமே அனுதாபத்தை எதிர்பார்த்து காத்திருப்பாங்க. அனுதாபம் அதுக்காகவே நிறைய சோகமா காட்டிக்குவாங்க. இது அதிகமாக்குறப்ப உறவுல எதிர்வினை மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு கருவியா அமையுது. சோ இதை அவாய்ட் பண்ணுங்க. ஒருவேளை உங்க வருத்தத்தை உங்க துணையால தெரிஞ்சுக்க முடியல அப்படின்னா உங்கள் மீதான அவருடைய ஈர்ப்பு குறைஞ்சு போச்சு அப்படின்னு தாங்க அர்த்தம். இருவர் மீதான ஈர்ப்பு குறைவது. நீங்க பேசக்கூடிய நேரத்தை குறைக்கிறத விட உங்க ரெண்டு பேரை பத்தி பேசக்கூடிய நேரம் குறையிறப்பதான் உங்க உறவுல ஈர்ப்பு குறைஞ்சிட்டு இருக்குன்றத வெளிக்காட்டக்கூடிய ஒரு சிம்டம். சோ உங்க ரெண்டு பேருக்கு மீதான அக்கறையும் அரவணைப்பும் குறையாம பாத்துக்கோங்க. உதவிட மறுத்தல். பெண்கள் எப்பவுமே உதவின்னு வரப்போ முதல்ல அப்பா, சகோதரன், காதலன் இவங்க கிட்டதான் வந்து நிப்பாங்க. காதலன் அப்படின்றப்ப உரிமை கொஞ்சம் அதிகமா இருக்கும். அந்த நேரத்துல நீங்க வேற வேலை இல்ல அவங்க சொல்றதை தட்டி கழிக்கிறதுலாம் உங்க உறவுல விரிசல் வர்றதுக்கு ரீசனா இருக்குது. குறைஞ்சபட்சம் காது கொடுத்தாவது கேட்கணும். புதிய நபர்களின் வருகை. இன்னைக்கு இருக்க ஜென்ரேஷன்ல காதல் உறவுல விரிசல் வர்றதுக்கு முக்கியமான ரீசனா இருக்கிறது புதிய நபர்களுடைய வருகை தான். எப்பவுமே நீங்க தான் அவங்க மேல அக்கறை எடுத்துக்கிறதுலயும் உதவுறதுலயும் ஃபர்ஸ்ட் ஆளா இருக்கணும். இந்த வகையில புதுசா வேற ஒரு நபர் வந்து முன்னாடி நிக்கிறப்ப உறவுல விரிசல் விழுந்து பிரிவு ஏற்படுது. பிரேக்கப் அப்புறது பைக்ல போடக்கூடிய பிரேக் மாதிரி அதிகரிச்சுட்டு வர்றதுக்கு இதுதாங்க ரீசன். வெளியிடங்களுக்கு பெண்கள் வந்து பல இடங்களுக்கு தங்களுக்கு பிடிச்ச பையன் கூட சென்று வர விரும்புறது பிரிவு இயல்புதான். முடிஞ்ச வரைக்கும் உள்ளூர்ல இருக்கக்கூடிய இடங்களுக்காக அப்பப்ப செஞ்சுட்டுருவாங்க. இது உங்க ரெண்டு பேருக்கு இருக்கக்கூடிய காதலை அதிகரிக்கும். வேலை பிஸில இருக்கிறது தப்பு இல்லைங்க, ஆனா வேலையே கதின்னு இருக்காதீங்க. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.